நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து பத்தாம் திருமொழி. இறுதி காலத்து அப்போதைக்கு இப்போதே பெரிய பெருமாள் திருவடிகளில் சரணம் புகுதல். இது பொதுவான அர்த்தம். முதல் பாசுரம். துப்புரையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்னே, உப்பிலேன் ஆகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். எய்ப்பு வந்து நலியும் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்ன. துப்புடையார்கள் வலிமை மிக்கவர்கள், வசதி மிக்கவர்கள். அவர்களை நாம் அடைவது எதற்காக என்றால் நாம் சோர்வுற்ற போது நம்மை காப்பார்கள் என்று நம்பி. இந்த இடத்துல பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா. பெருமாள்கிட்ட அவர் நேர பேசுகிறார். இரு துப்புடையாயை அடைவதெல்லாம், துப்புடைய உன்னை நான் அடைந்தது எதற்காக என்றால் அப்படின்னே சொல்லியிருக்கலாம். ஆனால் துப்புடையாரை என்று படற்கையில் சொல்லியிருக்கிறதற்கு காரணம் என்ன? துப்புடையார்னா பெரியாழ்வார் சொல்கிறார், இந்த உலகத்தில் துப்புடையவன் ஒருவன் தான், அவன் ஸ்ரீரங்கத்து பெருமாள் தான். ஆகையினாலும் இங்கே படற்கையாக போட்டிருக்கார். புரியுறதா உங்களுக்கு? துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்ன, உப்பிலேன் ஆகிலும் நின்னடைந்தேன். நான் உண்மை அடைவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவனாகிலும் உம்மை நான் அடைந்தேன். காரணம் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால், கஜேந்திரனுக்கு நீர் அருள் செய்தீர் என்பதை அறிந்து நின்னடைந்தேன். ஒப்பிலேனாகிலும் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது, எய்ப்புங்கிறது இறத்தல்னு சொல்லலாம், இல்லை வயசான காலம் சொல்லலாம். நான் அப்படி எய்ப்பு என்னை வந்து நலியும் போது, என்னுடைய இந்த வயதாகுதல் என்கிற அந்த நிலைமை என்னை வருத்தும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்பொழுது உம்மை என்னால் நினைக்க முடியாது. ஆகையினால அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. அப்போ சொல்ல முடியாது, அதனால் இப்போவே சொல்லிவிடுறேன் அப்படின்னு பெருமாள்கிட்ட பேசுகிறேன். சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்னே உப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. அடுத்த பாசுரம். சாமிடத்து என்னை குறிக்கோள் கண்டாய் சங்கொடு சக்கரம் ஏந்தினானே நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமந்தமர்கள் பூமிடத்து உன் திறத்து எத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. சாமிடத்து என்னை குறிக்கோள் கொண்டாய் சங்கொடு சக்கரம் ஏந்தினானே. பின்னாடியிலேருந்து படிக்கலாம். சங்கொடு சக்கரம் ஏந்தினானே, உங்களுக்கு அர்த்தம் புரிகிறது. என்னாகும் கேட்டா, நான் சாகும் சமயத்தில் சாமிடத்து அந்த சமயத்தில் நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமந்தவர்கள். என்னுடைய உடலிலிருந்து உயிர் போகும்போது சாமிடத்து இந்த நமந்தவர்கள் யமனுடைய அடியார்கள் நாமடித்து நான் நாக்க கடிச்சுன்னு இருப்பான். இதுக்காக அநேக தண்டம் செய்வதா நிற்பர், எனக்கு என்ன தண்டனை கொடுக்கறது அதை பற்றி யோசிச்சென்று நிற்பார்கள் நமந்தவர்கள். அவர்கள் போமிடத்து என்னை இங்கே இழுத்துன்னு போகிறான். அவன் போமிடத்து அந்த இடத்துல உன் திறத்து எத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை. உன்னுடைய திறமைகளையெல்லாம் உன்னுடைய பெருமையெல்லாம் நான் நினைக்கும்படியாக செய்த நினைக்க முடியாதபடி செய்வதில் நீர் வலிமை மிக்கவர். மாயை வல்லை, அந்த மாயத்தை உடையவர். அதனால் ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன். இப்போ என்னால் முடியறது, அதனால் சொல்கிறேன். ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் என்னை குறிக்கோள் கொண்டாய். இதை நீர் நோட் பண்ணிக்கணும், இதை ஞாபகம் வச்சுக்கணும். அரங்கத்தரவணை பள்ளியானே, புரியறதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? சாமிடத்து என்னை குறிக்கோள் கொண்டாய் சங்கொடு சக்கரம் ஏந்தினானே நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமந்தமர்கள் போமிடத்து உன் திறத்து எத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. அடுத்த பாசுரம். எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் ஏற்றி நமந்தவர் பற்றும் போது நில்லுமென் என்னும் உபாயமில்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் என்னுடைய வாழ்நாளுடைய எல்லை முடிந்து போய்விட்டது, அதற்கருகில் நான் செல்கின்றேன். வாசல்னா அந்த போகிறான், அங்கே நுழைய போகிறோம் அங்கே. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் ஏற்றி நவந்தமர் பற்றும் போது என்னை யமன் அடியார்கள் வந்து பிடிக்கும்பொழுது நெல்லுமென் என்னும் உபாயமில்லை. அடடே என்னை பிடிக்காதீங்கோ, கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கோ அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு உபாயம் என்னிடம் இல்லை. நேமியும் சங்கமும் ஏந்தினானே. நேமின்னா சக்கரம், சக்கரமும் சங்கும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு. சொல் ஆம்போதே, சொல்லல் ஆம்போதே, எப்பொழுது என்னால் சொல்ல முடியுமோ அப்பொழுதே உன் நாமமெல்லாம் சொன்னினேன் என்னை குறிக்கொண்டு. இதை உன்னுடைய குறிப்பில் வைத்து கொண்டு என்றும் அல்லல் படாமல் காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. நான் துன்பம் ஏதும் என்னை துன்பம் ஏதும் வருத்தாமல் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும், காக்க வேண்டும் முடிக்கிறது. சேர்ந்து படிக்கலாமா? எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமந்தமர் பற்றும் போது நெல்லுமென் என்னும் உபாயமில்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அல்லல் படாமல் காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அடுத்த பாசுரம். ஒற்றை விடயனும் நான் முகனும் உன்னை அறியா பெருமையோனே முற்ற உலகெல்லாம் நீயேயாகி மூன்றெழுத்தாய முதல்வனேயோ அற்றது வாணாள் இவர்க்கு என்று எண்ணி அஞ்சனமந்தவர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. ஒற்றை விடையனும் நான் முகனும், ஒற்றை விடையன்னு சிவபெருமான சொல்கிறார், நான் முகனும்னா பிரம்மனை சொல்கிறார். அவர்களுக்கு உன்னை அறியா பெரிய பெரிய பெருமையோனே, அவர்களால் அறிய முடியாத பெருமைகளை உடையவனே. ஒற்றை விடையனும் நான் முகனும் உன்னை அறியா பெருமையோனே. முற்ற உலகெல்லாம் நீயேயாகி, இந்த உலகம் முழுவதும் நீயேயாகி இருக்கிறாய், எல்லா உலகங்களுமாக இருக்கிறாய். சாதாரண அர்த்தம். மூன்றெழுத்தாய முதல்வனேயோ, பிரணவம் என்கிற எழுத்தாக இருக்கிற முதல்வன், ஓம் என்ற எழுத்தாக இருக்கிற முதல்வனேயோ. அற்றது வாணாள் இவர்கட்கு என்று எண்ணி, இந்த ஆசாமிக்கு இன்னியோட வாழ்நாள் முடிந்து போய்விட்டது என்று எண்ணி, என்று கணக்கில் எண்ணினா கணக்கு போட்டு கரெக்டாக வரா. இவர்க்கு என்றெண்ணி அஞ்ச நமந்தவர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அற்றைக்குன்னா அன்றைய தினத்தில், அன்று நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. சேர்ந்து படிக்கலாமா? ஒற்றை விடையனும் நான் முகனும் உன்னையறியா பெருமையோனே. முற்ற உலகெல்லாம் நீயேயாகி மூன்றெழுத்தாய முதல்வனேயோ. அற்றது வாணாள் இவர்க்கு என்றெண்ணி அஞ்சனமந்தவர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே.